Hey guys, welcome to Preenoth Explorer channel.
Hey guys, welcome to Preenoth Explorer channel. So இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ சொல்லுவாப்ல.
என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட மேரேஜுக்கு போகிறோம்.
ஆமாம், எந்த ஊருக்கு போகிறோம்?
நாகப்பட்டினம், நாகப்பட்டினத்துக்கிட்ட
ஆமாம், ஸோ இன்னைக்கு வந்து நம்ம நாகப்பட்டினம் போகிறோம். ஸோ போகிற வழியில் எங்கெல்லாம் போகிறோம், என்னெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறோன்றதை இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே
போகலாம்.
கிளம்பி ஒரு
ஒன் ஹவர் ஆயிடுச்சு.
ஒன் ஹவர் ஆயிடுச்சோம். ஸோ அதுக்குள்ளே ஆல்ட்டை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து எந்த ரூட் எடுத்து போயிட்டு இருக்கோம்னா திருப்பத்தூர். திருப்பத்தூர் ரூட் வழியா நம்ம வந்து பைபாஸ் போல, பைபாஸ் இல்லாம இது வந்து நார்மல் ரூட்டு. ம் ஆமா, புதுக்கோட்டை ரோடு, அதாவது low budget Tirupattur. Original Tirupattur வந்து தர்மபுரி சைடு இருக்கான். இது வந்து லோ பட்ஜெட் திருப்பத்தூர், டூப்ளிகேட்டு.
அது மாதிரி நிறைய இருக்கு. நீலகிரிலாம் இருக்கு.
நீலகிரிலாம் இருக்கு போற வழியில, நான் காட்டுறேன்.
நீலகிரி இங்க இருக்கா?
அதான் நானும் என்ன கேட்டல, ஐயோ நம்ம நீலகிரி தாண்டி போறோமா அப்படின்னு.
நீலகிரி அந்த பக்கம் தான் இருக்கு. நீலகிரி எங்க ஜன்னல் வீடு அங்க இருக்கு. நல்லா மழை பெய்யுது பாத்தியா?
ஸோ அந்த பக்கம்லாம் பாருங்க, நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கு, நல்லா இருக்கு. அது ஸோ நம்ம போறதுல வந்து ஃபர்ஸ்ட் டோல்கேட் வந்து இதான் வருது. என்ன டோல்கேட் இது? செண்பகப்பேட்டை டோல்கேட்டு. நம்ம புதுக்கோட்டை ரோட்ல இது வந்து செகண்ட் டோல்கேட் எடுக்கிறோம். இது என்ன டோல்கேட்டுன்னா உப்பளக்குடியாம், இல்லை உப்பளக்குடி டோல்கேட்டு. நம்ம வந்து புதுக்கோட்டை சைடு வந்து திரும்ப போறோம். இன்னும் பத்து கிலோமீட்டர் இருக்கு புதுக்கோட்டை போறதுக்கு. சன்செட் வியூ பாருங்க, எல்லாம் சூப்பரா இருக்கு. பாருங்க பாருங்க, யாரும் இது கன்னியாகுமரி எல்லாம் போகணும், இந்த புதுக்கோட்டையிலே இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து புதுக்கோட்டை அவுட்டரில் இருக்கோம். இதுதான் புதுக்கோட்டை அவுட்டர் பைபாஸு. இங்கே ஏன் நம்ம வந்து ஆல்ட் போட்டிருக்கோம்னா, இங்கே வந்து என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் ஒருத்தன் இருக்கான். அவனை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு two two and half years ஆகிடுச்சு. மச்சானை மீட் பண்ண போகிறோம். என்னோட ஸ்கூல் ஃப்ரெண்டு கிட்டத்தட்ட வந்து பதிமூணு வருஷம் ஃப்ரெண்டு இவன் வந்து இப்போ அவன் வந்து மெடிக்கல் காலேஜில் வெயிட் பண்ணுறான்னு இருக்கான். இப்போ நம்ம அங்கே போக போகிறோம். ஓகே, let's go, பார்க்கலாம்.
ஆமா, வாங்க போலாம்.
அவரு உன்னை தான் ஏற்ற வரேன், உன்னை தான் ஏற்ற வரேன். நவுறோம். என்னடா அப்படி பார்க்குற? இல்லை உன்னை தூக்கிட்டு இருக்கிறேன், மிதிக்க போகிறேன்.
குண்டாயிட்டீங்களே, பரவாயில்லையே.
இல்லை அப்படி தான் இருக்கிறான்.
ஆமா. ஸோ மணி வந்து எட்டாக போகுது. இப்போதான் நம்ம வந்து கந்தர்வக்கோட்டை ஊர் வந்திருக்கோம். நல்லா பெரிய ஊரா இருக்கு.
ஆமாம், நான் கூட சின்ன ஊருன்னு நினச்சேன். பட் ஆனால் நல்ல பெரிய ஊர்.
அதான் கந்தர்வக்கோட்டைனா நம்ம கிராஸ் பண்ணி போற மினி மினி ஊருன்னு நினைச்சா நல்ல ஜங்ஷனா இருக்கு. மூணாவது டோல்கேட்டு கந்தர்வக்கோட்டை டோல்கேட்டு. ஸோ நாங்கள் வந்து கந்தர்வக்கோட்டை தாண்டி போயிட்டு இருக்கோம். ஸோ காய்ஸ், இப்போ வந்து நம்ம தஞ்சாவூர் ரீச் ஆயிட்டோம். இதான் வந்து தஞ்சாவூர் ஜங்ஷன். ஸோ இங்கேருந்து நமக்கு வந்து ஒரு five to six kilometre Thanjavur கோவில். ஓப்பன்ல இருக்கான்னு தெரியல, பார்ப்போம்.
தஞ்சாவூர் மல்லிகா,
தஞ்சாவூரும் நல்லா சிட்டியா தான்ப்பா இருக்கு.
தஞ்சாவூர் கோகுலம். ஏய் இது பெரிய ஊர்ப்பா, இது எங்கள் ஊரோட பெரிய ஊர். இது நான் சொல்ல, இது வந்து தஞ்சாவூர் மாவட்டம்ல,
ஆமால,
அதனால பெரிய ஊர் இது.
நம்ம ஊரு நம்ம மால், லாங்வெல் மால்னு சொல்லிட்டு தஞ்சாவூர்ல ஒரு மால் இருக்குப்பா.
ஆமாம், இதான் சுதா நல்லா இருக்குல்ல?
ம்
போய் நடு உள்ள கூட கேட்டியே.
ஏ கடைசியா பாத்துட்டேன்டா டேய்.
ஃபைனலி ராஜராஜ சோழன்
ஆமா, ஃபைனலி ராஜராஜ சோழ வாழ்ந்த இடத்த நம்ம பாத்துட்டோம்.
காலேஜ் மலை ஏறுறோம். இப்போ எங்க போய் ஏறோம் பார்ப்போம். இது மெயின் என்ட்ரன்ஸ். இது உள்ள போகணும், நேராக உள்ள போகணும்.
ரொம்ப நல்ல கோல்டு கலர்ல சும்மா தக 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 தகன்னு மின்னுது.
லைட்டிங் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப நேராக
ம்
கிராஸ் பண்ணிடலாம். ஓகே, இன்னும் பத்து நிமிஷம் தான் இருக்கும். வா, கையை பிடி. இங்கே எந்த கிட்ட பெற்றுரும்
ஐஸ், என்னோட ஃபர்ஸ்ட் பக்கெட் லிஸ்ட்ல இருந்த கோயில் இது. பார்க்கணும் பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். வந்தாச்சு. எயிட் தேர்ட்டிக்கு வந்து நட க்ளோஸ் பண்ண போறாங்களாம். ஸோ எட்டு எட்டரையாக போகுது.
எல்லாம் இருக்கும் தெரியுமா? நான் பார்த்துருக்கேன்.
என்னது
பீரிங்கெல்லாம் வச்சுருப்போம். ஆமாம், கியூஆர் எடுத்தால் கூட எல்லாமே தெரியும்.
இது பார்க்கும் போது அப்படியே
இதுதான் சோழனோட கைவண்ணம். ஃபைனலி வந்தாச்சு. திரும்ப பக்கெட் லிஸ்டா?
பக்கெட் லிஸ்ட்ல நம்பர் ஒன் இருக்கிற இது பிரகதீஸ்வரர் டெம்பிள்.
ஆமாம், அது இருக்கு பாருங்க உள்ள.
நீ போ, நீயும் போ பெத்தா. பாருங்கங்க ஃப்ரேம பாருங்க ஜி, அந்த மாதிரி ஃப்ரேம பாருங்க ஜி.
அப்போ வந்து இது வந்து நல்லா முட்டுற அளவுக்கு இருந்தது மேலே காட்டு.
ஆமா, ஸோ கைஸ், இது வந்து நந்தி இல்லையா, வளருதுன்னு சொல்லிட்டு சீலிங் வந்து கொஞ்சம் ஹைட் பண்ணி வச்சுருக்காங்க போல். நம்ம உள்ளே போய் சாமி பார்த்துட்டு வந்துட்டோம்.
நாங்கள் வந்த டைமில் வந்து இப்போ வந்து பல்லக்கில் ஏதோ வச்சு
ஆமாம், நாங்கள் வந்து லாஸ்ட்டாக போனோம். லாஸ்ட்டாக வந்து க்ளோசிங் டைமுக்கு முன்னாடி வந்து ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருந்தாங்க. ஸோ பார்த்துட்டு இப்போ வந்து பல்லாக்கில் தூக்கிட்டு போகிறாங்க.
எழுதியா?
ம் வந்து கடைசி வரைக்கும் நான் வந்து உள்ளே போய் சிவனை பார்ப்பேன் நான் வந்து நினச்சி கூட பார்க்கல. நான் வந்து வெறும் அந்த கோபுரம் மண்டையில் உள்ள கொண்டையை மட்டும் பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். ஆனால் வந்து நம்ம வந்த நேரம் வந்து லாஸ்ட்டு வந்து பூஜை, அந்த க்ளோசிங்க்கு முன்னாடி ஏதோ ஒரு பூஜை பண்ணுவாங்களாம்.
ஆமாம்,
ஸோ அந்த பூஜை கரெக்டாக நம்ம போயிட்டோம், சாமி பார்த்தோம். ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் பார்த்தோம், அப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க திரை.
தீபாரத்தனை காட்டினாங்க கரெக்டாக.
ஆமாம். ஸோ இப்போ வந்து பல்லாக்கில் எடுத்துகிட்டு போகிறாங்க, காட்டுறேன்.
சும்மாவா?
ஸோ கடைசியாக நம்ம பிரகதீஸ்வரர் டெம்பிள் போயிட்டு வெளியில் வந்தாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம டேரெக்டாக நாகப்பட்டினம் தான் போக போகிறோம். வாங்க போகலாம்.
பொம்மை வாங்கல.
பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். அப்படியே போகிற ரூட்டில் வந்து ஒரு கடை பார்த்தோம். ஸோ அப்படியே இங்கே சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து உட்காந்துருக்கோம். ரெண்டு ஷவர்மாவும் பார்பிக்யூவும் ஆர்டர் பண்ணிவிட்டு வெளியில தான் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி. ஸோ அதனால் வெயிட் பண்ணி.
ஃபைனலி இங்கே குட்டி டின்னர் ஒன்று முடிச்சாச்சு. பாருங்க, மொத்தம் மொத்தம் சாப்பிட்றாப்புல. வேற பிளேட்டை பாருங்க, என்ன மணியில் பாருங்க, ஃபுல்லாக எடுத்து ஃபில்டர் பண்ணி சாப்பிட்டாப்புல. கொஞ்சம் நாய் பாசம் அதிகம் இந்த நாய்க்கு. நாங்கள் வந்து கரெக்டாக தஞ்சாவூரில் இங்கே இருக்கோம், புதிய பேருந்து நிலையம் பக்கத்தில். இதுதான் அந்த கடை.
ஸோ கைஸ், கடைசியாக வந்து நம்ம பக்கெட் லிஸ்ட்டில் உள்ள பிரகதீஸ்வரர் டெம்பிளை பார்த்துட்டு, தஞ்சாவூர் பெரிய கோயிலை பார்த்துட்டு, நடுவில் வந்து வர வழியில சாப்பிட்டோம்ல, நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை முடிச்சுட்டு நம்ம அடுத்து வந்து த்ரூவாக வந்து நாகப்பட்டினம் தான் போகிறோம். ஸோ இப்போவே வந்து டைம் வந்து அரௌண்ட் நைன் தேர்ட்டி அந்த ரேஞ்ச் இருக்கும். ஸோ நட சாத்துற டைம் வந்து எயிட் தேர்ட்டிக்கெலாம் வந்து உள்ளே அலோவ் பண்ணுறதை வந்து ஸ்டாப் பண்ணிடுறாங்க. ஸோ வெளியில வந்து ஒரு அரை மணி நேரம் டைம், நைன் ஓ கிளாக் வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிடுறாங்க கோயில் ஃபுல்லாக. ஸோ அதை அதை சொல்லணும்னு நினச்சேன். அதை ஸோ முடிச்சுட்டு இப்போ நம்ம நேராக போகிறோம் நாகப்பட்டினம். எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் போயிட்டு பார்க்கலாம்.
ஸோ கைஸ், இது என்ன அது?
என்ன அது?
டோல்கேட்டா அது?
சும்மா டோல்கேட் தான்.
என்ன எடக்கு முடக்கான இதுவாக இருக்கு. ஃபோர்த்து டோல்கேட்டு,
கோவில் வெள்ள அது மேலே இருக்கு.
கோவில் வெண்ணி டோல்கேட் கிராஸ் பண்றோம். ஃபோர்த்து டோல்கேட் கிராஸ் பண்றோம். ஆக்சுவலி வந்து இன்னொரு டூ டேஸ்ல வந்து வேளாங்கண்ணில வந்து கொடி எடுத்துறாங்களாம். அதனால வந்து எல்லாருமே நடைப்பயணமா வந்து போயிட்டு இருக்காங்க. எங்கெங்க இருந்தோ போயிட்டு இருக்காங்க போல இருக்கு. எங்களுக்கு இங்க இருந்து வந்து நாகப்பட்டினம் செவன்டி கிலோமீட்டர் வருது. பட் நாங்க அதுக்கு முன்னாடி நூத்தம்பது கிலோமீட்டருக்கு முன்னாடில இருந்தே பாத்துட்டு இருக்கோம். எல்லாரும் நடந்து போயிட்டு இருக்காங்க. இதோ இந்த மாதிரி இந்த போறாங்கல்ல, எதுக்கு இந்த மாதிரி நடந்து போறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. நிறைய பேர் நடந்து போயிட்டு இருக்காங்க. பாப்போம். ஸோ கைஸ், நம்ம வந்து வீட்டை வந்து ரீச் பண்ணிட்டோம்.
நம்ம ஃபைனலி வீட்டுக்கு வந்தாச்சு.
ஆமா ஆமா, இதான் வீடு, கல்யாண வீடு, மண மகன் வீடு.
இதுதான் மச்சான் வீடு.
மாப்பிள்ள நிலம் பேசிட்டாங்க மாப்பிள்ள.
ஐயோ யாரா சொல்லு சொல்லு, சண்டை போட முடியாது.
அதெல்லாம் அடிக்காது, பொண்ணு வீட்டுக்காரங்க.
சூப்பர் மச்சான், அழகா இருக்கா.
சூப்பர் மச்சான், பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. அண்ணா, அங்க இருந்து அங்க அங்க இருந்து விழாக்கா?
ஃபைனலி மீட் பண்ணியாச்சு. ம் அப்படியே கொண்டு வந்தாச்சு.
Super super. எவ்வளோ நேரம் டிராவல்?
அது வந்து நாலு மணிக்கு கிளம்பணும். பொறுமையாக வந்தோம். அறுபது எண்பது அப்படியே பொறுமையாக வந்தாச்சு.
டயர்டா இல்லையா? சரி வாங்க சாப்பிடலாம் வாங்க.
என்ன அடிக்கிற மாதிரி இருக்கு. ஆ சாப்பிடும் வா போமா.
ஸோ நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அகைன் வந்து நம்ம ரூம் எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ அங்கே வந்து நம்ம போகிறோம்.
ஹாய்.
ஸோ கடைசியாக வந்து நம்ம நாகப்பட்டினம் ரீச் பண்ணி மன மண மகனை பார்த்துட்டு ரூம் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம், ரூமுக்கு வந்தாச்சு.
அந்த ரூம்க்கு வந்துட்டோம்.
இதுதான் அந்த ரூமு.
ரூம் காட்டு,
ஒரு க்யூட்டான ஒரு ரூமு.
காம்பேக்டான ஒரு ரூமு.
ஆமாம், ஒரு ரெண்டு பேர் ஒரு குழந்தை வச்சுக்கலாம், அவ்வளோதான் ரூம்.
நாங்களும் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு தூங்க போகிறோம்.
ஆமாம், தூங்கிட்டு காலையில் வந்து பத்து மணிக்கு மேரேஜ். மேரேஜில் மீட் பண்ணுவோம்.
ஆமாம்,
இப்போ அடுத்தடுத்து ஃப்ரெண்ட்ஸ் வராங்க, அவங்க எல்லாம் பார்த்துட்டு மீட் பண்ணிட்டு அப்படியே வந்துடுறோம்.
okay, good night. So guys, இன்னைக்கு வந்து நாகப்பட்டினம்ல டே டூ. ஸோ வந்து நம்ம ஃபங்க்ஷன் கிளம்பிட்டோம், ரெடி ஆகிட்டோம்.
நாகப்பட்டினம் ஆக்சுவலாக வந்து வேளாங்கண்ணி.
வேளாங்கண்ணி, ஏ நாகப்பட்டினம் தான்.
வேளாங்கண்ணி வந்தாச்சு. என்ன இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் வேளாங்கண்ணி.
ஆமாம், நாகப்பட்டினம்லேருந்து வேளாங்கண்ணியில் வந்து ஃபங்க்ஷனு. நாங்கள் இங்கே ரூம் எடுத்து கொடுத்தாங்க.
இங்கேருந்து நாகப்பட்டினம் பத்து கிலோமீட்டரு, வேளாங்கண்ணி ரெண்டு கிலோமீட்டர், ரெண்டரை கிலோமீட்டர்.
ம் ஸோ நாங்கள் வந்து ஃபங்க்ஷன் கிளம்பிட்டோம்.
ஆமாம், இதுதான் வந்து அவுட்ஃபிட்டு.
ஆமாம், இதான் வினோத்தோட அவுட்ஃபிட்டு.
கொஞ்சம் சிம்பிளாக தான் போட்டிருக்கேன், ரொம்ப ஆடம்பரம் பிடிக்காது.
ஆனால் நான் அப்படி இல்லடே.
ஆல்வேஸ் சிம்பிள்.
ரூம் எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அதனால அந்த ரூம்லேருந்து மண்டபம் வந்து ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் இருக்கும் போல.
மூணு கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர்.
மூணு கிலோமீட்டர் அதான் போகிறோம். போய் பார்க்கலாம்.
பாய்.
ஸோ கைஸ், நம்ம வந்து கிளம்பிட்டோம், போயிட்டு இருக்கோம் பைக்ல.
அருகம்புல் அது பேர் என்ன? ஆமாம், கிளம்பிட்டோம்.
ஒரு வழியாக தான் மண்டபம் ரீச் ஆயாச்சு. எல்லாம் சாப்பிட்டு இப்போ மச்சானுக்கு கல்யாணம். இந்த அந்த அழகு மச்சான் வந்து கல்யாணம் வந்து கோவில்ன்றதால எல்லோரும் கோவில் போகிறாங்க. இதுதான் மண்டபம், பக்கத்துலேயே கோவில். ஹாய் சொல்லு கூமாப்பட்டி.
கூமாப்பட்டியா?
சும்மா சொன்னேன், வேளாங்கண்ணி இல்லை.
வேளாங்கண்ணி.
இது பேர் வந்து தெற்கு தெற்கு பொய்கை நல்லூர் சொல்லு.
நாகப்பட்டினமுக்கும் வேளாங்கண்ணிக்கும் பக்கத்து பக்கத்துல.
ஓ அப்படி இப்படி சொல்லலாம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம நண்பனோட கல்யாணத்துக்கு போகிறோம். கோவிலில் தாலி கட்ட போகிறோம்.
முகூர்த்த டைம் ஆயிடுச்சு, அதனால எல்லாம் ஓடுறாங்க குடுகுடுன்னு.
ஆமாம், ஃபைனலி பேச்சுலர் லைஃப்லேருந்து பேச்சுலர் லைஃப்லேருந்து ஃபேமிலி மேனாக மாற போகிறோம். இன்னொரு இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலி வந்து அரெஸ்ட் ஆகிட்டான், குடும்ப வாழ்க்கை வந்துட்டான்.
ஃபைனலி.
நைஸ், ஃபைனலாக மேரேஜ் முடிஞ்சுச்சு.
ஃபைனலி மேரேஜ் முடிச்சாச்சு.
ஆமாம்
நம்ம ரூமுக்கு வந்து ரூமை செக்அவுட் பண்ணிட்டு நம்ம அப்படியே மறுபடியும் மதுரை ட்ராவல் பண்ண போகிறோம். அதை பார்க்கலாம் வாங்க.
ஆமாம், ஃபங்க்ஷன் முடிஞ்சுச்சு. நாங்களும் ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். இதில் வந்து நாகப்பட்டினம்ல ஃபேமஸ் வந்து ஷாஜான்னு சொல்கிறாங்க இங்கே இருக்கிறவங்களாம்.
Take the next left toward Main Road, Mariamman Koil Street, then make a U-turn.
அதுவும் ஸ்பெஷலாக ஒரு கடையில் இங்கே நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால அங்கே போயிட்டு இருக்கோம். Near Velankanni side. Nut shake மாதிரி இருக்கு.
பார்த்தீங்கன்னா ஃபைனலி ஷார்ஜா வாங்கிட்டோம். இன்னொரு ரியாக்ஷன் எடுப்போம் போல. எப்படி இருக்கா?
நட் ஷேக் மாதிரி இருக்கு.
நட்ஷேக்கா?
நட்ஸ் எல்லாம் போட்டு ஷேக் பண்ணி கொடுத்த மாதிரி இருக்கு.
இது வேற மாதிரி இருக்கும். நான் சொன்ன புரியாது. அதை சாப்பிட்டு பார்க்கும்போது தொண்டையில் இறங்கும்போது சுகம் இருக்கும். மதுரைக்கு எப்படி ஜிகிர்தண்டான்னு சொல்லி ஒரு இனிப்பை கொடுப்பாங்களோ அதை விட்டு இது எவ்வளோ பெட்ரு. என்ன சொல்கிற?
ம்,
ஜிகிர்தண்டா பிடிச்சா எது பிடிச்சிருக்கா? வா விஷயத்துக்கு வா.
நம்ம ஊரு ஜிகரதண்டா தான்.
ஜிகிர்தண்டா சக்கரை வியாதி அதிகம் வருங்க. சக்கரைவாதி சக்கரவாதிக்கு போடுவாங்க நிறைய.
நல்லா இருக்கும்.
இது இயற்கையான ஸ்வீட்ஸ் தான். இதில் சர்க்கரை எல்லாம் போட ஐஸ்கிரீம் ஸ்வீட்ஸு, அப்புறம் அந்த பனானா ஸ்வீட், அவ்வளோதான்.
ம் ம் ஸோ கைஸ், நம்ம வந்து பட்டுக்கோட்டை தாண்டி அறந்தாங்கி போகிற ரூட்டில் வந்து பீச் சரி போகலாம், பீச் ரூட்டு தான் அது. சரி பீச் போகலான்னு சொல்லிட்டு வந்தால் இந்த மாதிரி போட்டிங்கே கட்டி போட்டு வச்சுருக்காங்க. இது வந்து டூரிஸ்ட்டு வந்து போகிற மாதிரி இடம் தெரில. சும்மா சரி போகும்போது அப்படியே பார்த்துட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு நின்றோம். வியூ இப்படி தான் இருக்குது போகிற வழி, ஈஸியாக ரோடு. பாருங்க பாருங்க பாருங்க, யார் இது? அழகு தேவதை.
யாரு?
நீங்க தான்
ஆனா அதை சொல்லு, உன்னைய நீ. நான் தேவதன், நாட் தேவதை, தேவதன்.
தேவதை.